ஒரு நாள் ஹஜ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். இது உரில் அலைஹி பில் அஷிய்யி ஸாஃபினாத்துல் ஜியாத், இது உரில் அலைஹி பில் அஷிய்யி ஸாஃபினாத்துல் ஜியாத். ஹஜ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவருக்கு முன்னாடி மாலை நேரத்தில் வேகமாக ஓடக்கூடிய பெருமதி நிறைந்த குதிரைகள். தஃசீர் எழுதுறாங்க, ஒரு காலை மடக்கி வச்சு கொண்டீங்க, மொத்தம் 3 கால்ல நிற்கும். ஒரு கால் நேராக 4 கால்ல நிற்காது அந்த குதிரைகள். ஒரு காலை மடக்கி வச்சு கொண்டீங்க, வேகமாக ஓடுறதுக்கு ரெடி ஆகிக்கிற மாதிரி. மற்ற 3 காலை சாதாரணமா நிற்கும், அது வேகமா ஓடக்கூடியது. பில் அஷி அஸ்ஸாஃபினாத்துல் ஜியாத், ஜியாதுனால அஸ்ரா, வேகமா ஓடுறது. இதெல்லாம் பார்த்து கொண்டே இருக்கிறான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஃபகால இன்னி அஹ்பப்து ஹுப்பல் கைர் அன் திக்ரி ரப்பி ஹத்தா தவாரத் பில் ஹிஜாப். பார்த்து கொண்டே இருக்கிறான் ஹஜ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம். இப்படி அதை பார்த்து பார்த்து ருசிச்சு ரசிச்சு கொண்டே இருக்கிறார். எல்லாரும் அப்படித்தானே சோழர்களே பெரியார்களே, வாகனத்தை பார்த்து ரசிக்கிறது, வீட்டை பார்த்து ருசிக்கிறது, ரசிக்கிறது, அதை பார்வையாளர்கள் வந்து அதுக்காக பாராட்டு தெரிவிக்கிறது. இதெல்லாம் வானான்னு சொல்லல. படைச்ச விரும்புற அடிப்படையில் இருந்துட்டா அது வேற விஷயம். அல்ஹம்துலில்லாஹ். படைச்ச கோவி படைச்ச ரப்பு அவன் கோபம் கொள்ளக்கூடிய நிலைமையில எது இருந்தாலும் சரி அவ்வளவு அழிவுதான். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கிறாங்க, அப்படியே பார்த்து கொண்டிருக்கிறாங்க. பார்த்தா மாலை நேரம் கடைசி அசருடைய தொழுகை தவறி போச்சு. அசர் இதை பார்த்து பார்த்தே ரசி அங்கிட்டு மறந்து போச்சு. துரோகம் செய்ய செய்யல, அல்லாஹ்வை மறக்கொண்டு செய்யல. ஃபகால இன்னி சொன்னா அந்த சுலைமான் ஃபகால இன்னி அஹ்பப்து ஹுப்பல் கைர். எது வரைக்கும் அதை நேசித்ததுனால அது அந்த அளவு தூரம் அதை பாசம் கொண்டு ருசிச்சு பார்த்து கொண்டு இருந்ததுனால ஹத்தா தவாரத்து பில் ஹிஜாப், சூரியன் அப்படியே திரையில மறைஞ்சிருச்சு, சூரியன் மறைஞ்சு போச்சு, அசர் தொழுவ கல்லாவாகிருச்சு. அந்த நேரத்துல அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட தொழுகையுடைய விதம் எப்படி? எங்களுக்கு மாதிரி 4 ரக்காத் 2 2 சுஜூத் இப்படியா? இது இஹ்திலாஃபான செய்தி, கருத்து வேற்றுமையான செய்தி. அந்த நேரத்தில் நபிமார்களுக்கு கொடுக்கப்பட்ட இபாதத்துடைய வடிவம் என்ன, அவங்களுடைய அசர் தொழுகை என்ன, அது தஃசீர் உலமாக நிறைய எழுதுகிறான். ஆனாலும் அவன் செய்ய வேண்டிய அந்த கடமையுடைய நேரம் மறைஞ்சு போச்சு, கடமையை செய்ய கிடைக்கல. அது நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்களுக்கு வந்து ஆத்திரம் இருக்குது. இதுதான் அவர்களுடைய அடிமை, இதுதான் அடிமை. வந்த ஆத்திரம், கோபம், கவலை கல்வில வந்தது. ருத்துஹா அலைஹி ஃபதஃபிக மஸ் ஃபதஃபிக அலைஹி ருத்துஹா அலைஹி சொன்னாங்க, அதெல்லாம் திரும்ப எனக்கு மீட்டி கொண்டு வாங்க, அவ்வளவு குதிரை கொண்டு வாங்க. மஸ்ஹம் பிஸ்ஸூகி வல் அனாக். என்ன செஞ்சாங்கன்னா தன்னுடைய குதிரையுடைய கெண்டக்கால் அவருடைய கழுத்தை தடவி கொடுத்தாங்க. இவ்வளவும் அவ்வளவு குதிரைகளை குர்பான் செய்யும்.
தஃசீர்ல எழுதிக்கிறாங்க, சுமாராக 20,000 குதிரைகள் அவ்வளவு இருக்கும். அது சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் வந்து ஆத்திரமிக்குது, எனக்கு அசருடைய தொழுகை இந்த குதிரைகள் எல்லாம் பாழ்படுத்திருச்சு, இதெல்லாம் நேசம் கொண்டதுனால இந்த தொழுகையை பாழாக்கிட்டு. கண்ணியமான சோழர்களே, பெரியார்களே, நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்கள 20,000 குதிரைகளையும் அறுக்கப்பட்டுச்சு. வலகத் ஃபதன்னா சுலைமான வஅல்கைனாஹு அலா குர்சிஹி ஜஸதன் சும்ம அனாப் قال رب اغفر لي وهب لي ملكا لا ينبغي لأحد من بعدي فسخرنا له الريح تجري بأمره رخاء حيث أصاب. சோழர்களே, பெரியார்களே, நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் செஞ்சாங்களே, யா அல்லாஹ் நான் 20,000 குதிரைகள் அறுத்துட்டேன் என்று கவலைப்படல, ஆனா அல்லாஹ்வுடைய கடமையாகிய அந்த அசருடைய நேரத்தில் அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமையை நான் செய்யாம மறந்துட்டேனே, இந்த கவலையில அறுத்ததுனால அல்லாஹ் என்ன கிஃப்ட் கொடுத்தான் தெரியுமா? அல்லாஹ்வுடைய கடமையை மதிச்சதுனால கொடுத்த கிஃப்ட் என்னன்னு தெரியுமா? ஃபசக்கர்னா லஹு ரீஹ, நாங்க அவங்களுக்கு காற்றை வசப்படுத்தி கொடுத்தோம். குதிரையில நீங்க பயணம் போனீங்க ஒரு நாள், இப்ப நாங்க உங்களுக்கு காற்றை வசப்படுத்த, காத்துல நீங்க பயணம் செய்யுங்க. ஃபசக்கர்னா லஹு ரீஹ தஜ்ரி பிஅம்ரிஹி ருஹாஅன் ஹைது அஸாப். எந்த திசைக்கு போகணும் நாடுவாங்களோ மெதுவாக அந்த காத்துல பறந்து கொண்டே இருப்பாங்க, காத்துல பறப்பாங்க. இவ்வளவு காலம் குதிரையில பயணம் போனீங்களா? எப்ப படைச்சவனை மறந்ததுக்காக நீங்க ஆத்திரப்பட்டு அதை குர்பான் செஞ்சீங்களா? அதை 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 அல்லாஹ்வுக்காக அர்ப்பணம் செஞ்சீங்களா? அல்லாஹ் அதை விட சிறந்தது காற்று அல்லாஹ் வசப்படுத்தி கொடுத்தான். இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுறான், உதுவுஹா ஷஹ்ருன் வ ரவாஹுஹா ஷஹ்ர். காலையில கொஞ்ச நேரம் பறக்கிறது, அது ஒரு மாதத்துடைய தொலை தூரமாக இருக்கும். மாலையில கொஞ்சம் பறக்கிறது, அது ஒரு மாதத்துடைய தொலை தூரமாக இருக்கும். அல்லாஹ் எப்படி கிஃப்ட் கொடுத்தான்? சோழர்களே, அல்லாஹ் விளங்குனதுனால என்ன செஞ்சான்? 20,000 குதிரை தனக்கு பெருமதி இல்லை, முழு உலகமும் எனக்கு பெருமதி இல்லை, அல்லாஹுடைய கடமை எனக்கு பெருமதி. ஏன் அல்லாஹ் விளங்குனாங்க? அன்புக்குரிய பெரியார்களே, சோழர்களே, அல்லாஹ் விளங்கிட்டு அவங்க உத்தரவுகள் பெருசாக விளங்கும். அல்லாஹ் விளங்கலைன்னா அவனுடைய பேச்சு முழு குர்ஆனும் என்ன சொன்னாலும் சரி, எனக்கு உங்களுக்கும் ஒன்று விளங்காது, குருடனை போல செவிடனை போல போனான். கல்பு திறக்காத வரைக்கும் முழு குர்ஆன் விளங்காது சோழர்களே, அல்லாஹ்வுடைய உத்தரவுகள் விளங்காது.